இது ஓடவும் கம்மினு இருக்கும் தмия கூடாது போகமாட்டோம் சபையப்பத்தில் எப்படி தட்டம் மகாலட்சுமி கிராமச்ச சபை திருவையா மகாலட்சுமி பண்ண சபை ஆமா சபைக்கு கொடியே இதன வேறுபதல மக்கள் நாளை அம்மா நீ யாரு ஊரு என்ன ஊரு என்ன திருவண்ணாமலை பிள்ளை இல்லையா மனைவி ஒரு வார்த்தை நீ பேசா நீ பேசா

அவங்க சொல்லிச்சேன் அந்த அம்மா கொஞ்சம் சொல்லிச்சேன் ஐயோ கடவுளை தலை தலை ஏறி எனக்கு அவருந்தா இதாக கண்டிப்பா அவங்க வீட்டுக்கா இருந்து ஓஹோ அப்ப இருந்தவங்களா யாருமே

கண்ணி வித்திரிங்க எல்லாம் வயசு பொண்ணுங்க அது கூட இருக்க மாட்டேங்குது எல்லாம் எல்லாம் கம்பெனிக்கு போகுது கும்பலாக வாரின்னு கொண்டு போய் போடுறான் கம்பெனியில் வாரிக்கிட்டு வந்து போட்டுறான் எல்லா பொண்ணு வாரிக்கிட்டு கிளம்பிடுறான் கம்பெனிக்காரம் எதை தான் விட்றான் ஆம்பளை பசங்க அந்த கேட்டாண்ட நாய் மாரி இதான் வேலையாக கேட்டு எங்களுக்கு வேறு என்ன வேலை

எங்க வீட்டுக்கார மொழி நீங்க எப்படிதான் இருக்கு வர போக்கல சண்டைக்கு சண்டைக்கா டே அவருக்கு இவ்வளவு பேச பாத்தியா பாத்தா இத விட்ட பெருசாக்கு ரெண்டு பக்கம் என்னடா போய் ஒரு வீட்டுல பணமாட்ட சொருவன மாதிரி மீசை கட்ட டேய் அவர் ஜாமான் எப்படிதான் இருக்கு ஜாமான் கொஞ்சம் கொஞ்சமா தேஞ்சு போயிடுங்க எப்ப மாத்தலாம் அது கோயட் கூடி சீக்கிரமா மாத்திட்டா ஓடிமா செட்ற மே மாத்திடலாமா விடுடா இந்த ஆடி மாசம் மட்டும் போடுது காவணி மாசம் தேஞ்சிரும் புள்ள ஒட்டாசி மாசம் மாத்தி குடு தரேன் அங்க போய் மாத்தலாம் தெரியனா மாள்ள எம்எஸ் கிரே ஆமா வாங்கி போடு இல்ல சிக்கர் வாங்கி போடச் சொல்லு விடு સરી ની போய் પાછોટવા તાટા ઓડીங்கோ તા ઓયવા બેસીને પોય એ સિમ્મા તમુ સિમ્મા તમ એંગેડા કડિયા પયા ઓર ન્યા તાડા એંગે જમાલ લેના પોય ચલિયા પાકલામાં સોમ ટૂકી ટૂકી એંગે જમાલ લેના કી તેના તો அதே சும்மா அச்சுக்கிட்டோம்னா கேவடி அப்படின்னு போக்குமா இருந்து வச்சிருவான் இந்த மாதிரி காட்டினா நான் காட்டிடுவான் போட்டா

மீதாம <coughs> பாத்தி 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 பாத்தி